வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். விவேகானந்தா வித்யாபவன் Matric Higher Secondary School, Namakkal. Walk-in interview, நேர்முகத் தேர்வு நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை ஒன்பது முப்பது A M. Primary coordinator, primary teachers, computer science, English, maths, science. Qualification M A, M Sc, B Ed with experience மற்றும் K G teachers, Montessori trained teachers. தகுதியுடைய ஆசிரியர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும், தகுதியுடைய ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.